நவக்கிரகங்களெல்லாம் ஏற்படுற துன்பங்கள் எல்லாம் நீங்கும் பொருட்டு பாராயணம் செய்ய வேண்டிய இந்த பதிகம். திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தர் பெருமானும் வேத திருமறை காட்டில் வேதாரண்யத்தில் தங்கி வேதவன பெருமாளை பாடி பரவி கொண்டிருந்தார். அப்போ அந்த சமயம் பாண்டிய நாட்டிலேருந்து ஒரு அரசியார் அனுப்பியதாக ஒரு தூதன் வந்து அங்கு வந்தான். பாண்டிய நாடு சமண இருளில் மூழ்கி உள்ளதாகவும் சைவ ஒளி குன்றி உள்ளதாகவும் கூறி சம்பந்தர் பெருமானை அழைத்து வரும்படி அரசியார் பணித்ததை கூறி வணங்கினான். ஞான சம்பந்தரும் மதுரை செல்ல உடன்பட்டு எழுந்தார். இதனை கண்ட திருநாவுக்கரசர் என்ன பண்ணியிருக்கார்? ஐயன் நீர் நாளும் கோளும் சரியில்லை, சமணர்கள் வஞ்சனை மிக்கவர்கள், நீர் போக வேண்டாம் என்று அருளி செய்தார். திருநாவுக்கரசர் அவ போக வேண்டாம், ஏன்னா சமணர்கள் வந்து சூழ்ச்சி பண்ணி ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவா, போக வேண்டாம்னு சொன்னார். இதனை கேட்ட சம்பந்தர், அப்பர் பெருமானே, சிவனடியே சிந்திக்கும் சிவனடியார்களை நாளும் கோளும் யாது செய்யும், மேலும் அவை யாவும் நமக்கு நலமே புரியும் என்று கூறி இப்பதிகத்தை பாடினார். பிறகு சம்பந்தர் சமணர்களை வாதில் வென்று சைவ ஒளி பெறச் செய்ததும் எல்லோரும் நாம் அறிவோம். கிரகங்களினால் ஏற்படும் துன்பங்களை நீக்க நம்மில் பலர் வேண்டாதவற்றையெல்லாம் செய்து மேலும் மேலும் துன்பத்திற்கே ஆளாகின்றனர். இதனையெல்லாம் விடுத்து இப்பதிகத்தை பக்தி சிரத்தையுடன் காலை மாலை வேளையில் பாராயணம் செய்தால் எல்லாவித துன்பங்களும் நீங்கும் என்பது ஞான பாலுண்ட சம்பந்தருடைய அருள் வாக்கு. அப்பேற்பட்டது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் அந்த பாடல். அது அந்த பாடலை இப்போ பெருசாக இருக்கும், கொஞ்சம் எல்லாரும் அவசியம் பாட்டு உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒன்று தான் பாட சொன்னார். வேயுறுதோளிபங்கன் விடமுண்டகன்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்பொடு கொன்படாம இவை மார்பிலங்க எரிதேறி ஏழையுடனே பொன்பொதி மத்த மாலை புனல் தோடி வந்து என் உளமே புகுந்த அதனால் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
உருவளர் பவளமேனி உரி நீரணிந்து உமையோடு வெள்ளை இடைமேல் முழுகலர் கொல்லை கொன்றை வேதிங்கள் முடிமேலணிந்து உளமே புகுந்த அதனால் திருமகள் கலையதோர் திசை யாது பூமி திசை தெய்வமான பலவும் அருநெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடவாலிருந்து மறை ஓதும் எங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து உளமே புகுந்த அதனால் கொதியுறு கால நங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுண நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்டன் எந்தன் மடவாழ்தனோர் விடை ஏறும் எங்கள் பரமன் துஞ்சிரு வன்னி கொன்றை முடிமேலணிந்து உளமே புகுந்த அதனால் வெஞ்சின உணரோடு உறும் இடியும் மின்னும் மிக யான பூதமவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வாழ்வரியதலதாடை வரி கோவணத்தல் பட வாழ்தனோடு உடனாய் நாள் மலர் வன்னி கொன்றை நரி சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் கோளரி உழுவையோடு கொலையான கேழல் கொடு நாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்லவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. செப்பின முளைதன் அங்கே ஒரு பாகம் இடையேறும் செல்வ நடையார் ஒப்பித மதியும் அப்பு முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்த வினையாவும் வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வேல்பட வீசைதன்று விடை மேலிருந்து மடவாளனோடு உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழிலங்கை அரையன்களோடு இடரான வந்து நலியா ஆழ்கல நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரிநாரிபாகன் பசுவேனும் எங்கள் பரமன் சலமகளோடெருக்கு முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் மலர் மிசையேனும் ஆளும் மலர் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு வினையர்க்கு நல்குணமாய வேட விகிதன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் புத்தரொடு அமனை வாதில் அகழ்விக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே. அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தேன்பொழில் ஆலை தேன்பொழில் மொழிகள் ஆலை விரை சென்னல் துள்ளி வளர் செம்பொன் எங்கும் பறைகள தேன்மொழி தேன்பொழில் கொள் ஆலை விரை சென்னல் துள்ளி வளர் செம்பொன் வளர் செம்பொன் எங்கும் திகழ நான் முகநாதியாய பிரமாபுரத்து மறைஞான முனிவன் மறைஞான ஞான முனிவன் தானொரு கோடும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை சொல் ஆன சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வரானை நமதே. திருச்சிற்றம்பலம்.